தென்காசியில் திரும்ப திரும்ப நம்ம நிறைய இடங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சேல் ஆகிட்டே தான் இருக்குது. நம்ம மட்டும் சேல் பண்ணல, நிறைய பேர் இருக்காங்க இங்கே சேல் பண்ணதுக்கு. நம்ம இப்போ கொண்டு வந்திருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேசியா நகரில் தான் இருக்குது. மேசியா நகர் எங்கே இருக்குன்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுக்கு அப்படியே நேர் எதிர்த்தாப்புல வர அந்த மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நம்மளுக்கு பின்னாடி தெரியுதான் ஜிம்மு. இந்த ஜிம்முக்கு அப்படியே ஆப்போசிட் மனை தான் 5 சென்ட் இருக்குது. 5.12 சென்ட் இருக்குது. 37க்கு 60ங்கிற சைஸில் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்து இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பேர் வடக்க பார்த்து தான் விரும்புவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடமா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் வந்திருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகளோட இருக்கு. வெளியே போனீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூமு, ஆலன் சோலி, வெளியே ஒரு புதுசாக இப்போ கூட பல்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அந்த ஏரியா நல்ல பீக்கில் வளர்ந்துட்டு வர ஏரியால மேசியா நகரில் வெளியே நீங்கள் பஸ் ஸ்டாப் கூட இருக்கு, பஸ்ஸு கூட நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஏரியா, நல்ல ஒரு residential area, panchayat approval flat இது. இதுக்கு பக்கத்துலேயே அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய கட்டிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு மனை, அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் வடக்கு பார்த்து இருக்கு. இந்த இடத்த பார்க்க வரணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வரணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நம்ம மேசியா நகரில் இருக்க ஒரே ஜிம்மு பவர் ஜிம்மு. அந்த பவர் ஜிம்முக்கு நேராக ஆப்போசிட்டில் வடக்கு பார்த்து தான் இருக்குது. 5.12 சென்ட் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட கூட்டிட்டு போய் உட்கார வச்சு நல்ல ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு முடிச்சு தரோம்.